Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவினுக்கு மாற்று துணி கூட இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம யமுனா வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. வேறு யார்கிட்டயும் அவங்களால ஷேர் பண்ண முடியாதுங்கிறதுனால அவர் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் பேசுவார், நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிவிட்டு விஜய் யாருக்குமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு போய் அவருக்கு தேவையானது நிவினுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க நம்ம நிவின் போய் குமரன் கிட்ட நான் கிளம்புறேன்னே, நான் எங்கள் ஊருக்கு போகிறேன், ஒரு மாதம் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நாலஞ்சு நாள் இங்கே இருந்துட்டு போடா, இன்னும் அவள் சரியாகலல்ல, பாவம் இல்லை, யமுனாவை கூட்டிகிட்டு தானே நீ போகணும், கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே உங்கள் வீட்டு, உங்கள் குடும்பம், உங்கள் ஃபேமிலி யமுனான்னு தான் யோசிக்கிறீங்க, என்னை பற்றியோ என் மனநிலைமையை பற்றி யாரும் யோசிக்க மாட்டீங்களான்னு கத்தவும் கங்காவுக்கும் வந்துடுது. இங்கே பாருங்க அப்படின்னு பேச வராங்க. நம்ம குமரன் வந்துட்டு தடுத்துடுறாரு, எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் விஜய் வந்து அங்கே ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்குன்றதை பார்த்துட்டு தாத்தா கிட்ட போய் இதெல்லாம் நிவின்காக வாங்கிட்டு வந்தேன், நான் கொடுத்தா கண்டிப்பாக சத்தம் போடுவார், நான் ஏதோ கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு கோவமாக இருக்காரு, நீங்கள் கொடுங்க தாத்தா அப்படின்னு தாத்தா கிட்ட கொடுத்து சொல்கிறாங்க. எப்பா நிவின் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த தாத்தா வந்து அந்த ட்ரெஸ்ஸு அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த இந்த ரூம்லேயே தங்கிக்கோங்க அப்படின்னு கொடுக்கவும் அவருக்கு கோவம் வந்துடுது. வாங்கிக்கப்பா அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணவும் நிவின் அதெல்லாம் வாங்கி தூக்கி எறிஞ்சிடுறாரு. பயங்கரமாக கோவம் வந்துடுது தாத்தாவுக்கு. இப்போ ஏன்ப்பா அது மேலெல்லாம் கோவத்தை காமிக்கிற அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணவும், யோ உன் வேலையை பார்த்துட்டு போயா, நான் இருக்கிற கடுப்பில் அப்படின்னு சொல்லி நி விஜய் கிட்ட பேசுகிற மாதிரியே பேசிடுறாரு. விஜய்க்கு கோவம் வந்து நிவின் அடிச்சிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.